Hi, welcome to Three Roses Kitchen. இன்றைக்கி நம்ம என்ன செய்ய போகிறோம்னு பார்த்தீங்கன்னா சூப்பரான எக் ஃப்ரைட் ரைஸ் தாங்க செய்ய போகிறோம். அதுக்கு தண்ணி வந்து கொதிக்குது பாருங்கள். இப்போது ஊற வச்சு வச்சுருக்கிற வாஸ்மதி அரிசி வந்து சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் வந்து ஊற்றிக்கலாம். ஊற்றிட்டு கொஞ்சமாக கல் உப்பு வந்து சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு தட்டு போட்டு மூடி வச்சிடலாங்க. மூடி வச்சுட்டு சாதம் பார்த்திங்கன்னா ரொம்ப குழைய வெந்துடக்கூடாதுங்க. இதுக்கு வந்து நம்ம சாதத்தை வந்து உடச்சி பார்த்தோம்னா ரெண்டாக உடையணும். அந்தளவுக்கு வெந்தால் போதும். இப்போ பாருங்கள், வெந்து வந்துருச்சு. அதாவது ஒரு 80% வந்து வெந்தால் போதும். இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டு அதை வடிச்சிட்டு சாதத்தை வந்து ஆற வச்சு வச்சுக்கலாம். ஒரு பேன் எடுத்து வச்சுருக்காங்க, அதில் ஆயில் வந்து சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு 2 முட்டை வந்து உடச்சி ஊற்றிக்கிறேன். நீங்கள் எந்த அளவுக்கு சாதம் செய்வீங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் முட்டையை வந்து கூட சேர்த்து ஊற்றிக்கோங்க. நான் வந்து இன்றைக்கி 2 முட்டை வந்து எடுத்திருக்கேன். 2 முட்டை கரெக்டாக இருக்கும். 2 முட்டை வந்து ஊற்றிக்கிறேங்க. ஊற்றிட்டு இப்போ இந்த முட்டைக்கு தேவையான அளவு உப்பு வந்து சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு பெப்பர் வந்து ஒரு 1/4 டேபிள் ஸ்பூன் சேர்த்துட்டு இப்போ இந்த முட்டையை வந்து வறுத்துக்கலாங்க. நான் எடுத்துருக்கிற வாஸ்மதி அரிசி பார்த்திங்கன்னா ரெண்டாக உடச்ச வாஸ்மதி அரிசிங்க. அதனால் அது வந்து பார்க்குறதுக்கு ரொம்ப நீட்டாகவும் இருக்காது, ரெண்டாக உடச்சது போல தான் இருக்கும். இப்போ இந்த மாதிரி ரொம்ப சாஃப்டாக இருக்கிற அளவுக்கு நம்ம முட்டையை வந்து வறுத்து எடுத்துக்கலாம். ரொம்ப ஹார்டாக போயிடக்கூடாது. அவ்வளோதான். இப்போ அது வந்து ஒரு ஓரமாக எடுத்து வச்சுட்டு ஒரு அகலமான கடாய் வந்து எடுத்து வச்சுக்கோங்க. கடாய் சூடானதும் எண்ணெய் வந்து ஊற்றிக்கலாங்க. எண்ணெயும் சூடாயிடுச்சு. இப்போ பொடியாக கட் பண்ணின பூண்டு வந்து சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு ஒரு வெங்காயம் வந்து நீல வாக்கில் கட் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ அது வந்து சேர்த்துக்கலாங்க. வெங்காயம் பார்த்திங்கன்னா இதுக்கு ரொம்ப வதங்கிடக்கூடாது. சேர்த்து ஒரு 2 நிமிஷம் அளவுக்கு வதக்கி விட்டால் போதும். வதக்கிட்டு இப்போது காய்கறிகளை வந்து சேர்த்துக்கலாங்க. நான் வந்து குடமிளகா, கேரட்டு, அப்புறம் முட்டைக்கோஸ் வந்து சேர்த்துக்கிறேன். சேர்த்து வதக்கி விட்டுக்கலாம். இப்போ இந்த காய்க்கு தேவையான அளவு உப்பு வந்து சேர்த்துக்கலாங்க. சேர்த்து வதக்கி விட்டுக்கலாம். காயுமே பார்த்திங்கன்னா ஒரு 80% அளவுக்கு வேகணுங்க, ரொம்ப வெந்துடக்கூடாது. வதக்கி விட்டுட்டு இப்போ நம்ம வறுத்து வச்சுருக்கோம்ல முட்டை, அதையும் சேர்த்துக்கலாம். இது கூட சேர்த்துட்டு ஒரு டேபிள் ஸ்பூன் சோயா சாஸ் வந்து சேர்த்துக்கலாங்க. சேர்த்து இப்போ இதையும் நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இப்போ எல்லாமே கலந்து நல்லா வதங்கி வந்துருச்சு. இப்போ நம்ம ஆற வச்சு வச்சுருக்கோம்ல வாஸ்மதி ரைஸு, அதை வந்து சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு கொஞ்சமாக தேவையான அளவு உப்பு, 1/2 டேபிள் ஸ்பூன் பெப்பர் சேர்த்துட்டு அடுப்பை வந்து நல்லா ஃபுல் தீயில் வச்சுட்டு இப்போ சாதத்தை வந்து இந்த மாதிரி நம்ம எடுத்து எடுத்து உதுத்து விட்டுக்கலாங்க. அப்போ தான் நம்ம கடையிலே வாங்குற அளவுக்கு பர்ஃபெக்டான எக் ஃப்ரைட் ரைஸ் வந்து கிடைக்கும். கடைசியாக ஸ்ப்ரிங் ஆனியன் வந்து தூவி விட்டுக்கலாம். தூவிட்டு இப்போ அதையும் கலந்து விட்டுடலாம்.
அவ்வளோதான். கலந்து விட்டு எடுத்தோம்னா சூப்பரான நம்மளோட எக் ஃப்ரைட் ரைஸ் வந்து ரெடி ஆகிடும். பாருங்கள், அவ்வளோதான், சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. இப்போ இதை வந்து டொமேட்டோ கிச்சப் கூட வச்சு சாப்பிடும்போது அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். மறக்காமல் லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸ்.